வணக்கம் அன்புள்ள சக்தி தியாகராஜன் யூடியூப் நேயர்களே, இன்று நாம் ஒரு அரசியல் தலைவரின் ஜாதகத்தை பார்க்க இருக்கிறோம். அவர் நம்முடைய அன்புக்கும் பாசத்திற்குரிய அண்ணாமலை, முன்னாள் BJP தலைவரான அண்ணாமலை அவர்களின் ஜாதகத்தின் விளக்கத்தை தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். திரு அண்ணாமலை அவர்கள் 4/6/1984 பகல் 1:14:17 நிமிடத்திற்கு கரூரில் பிறந்துள்ளார்கள். அவருடைய லக்கணம் கன்னி. அவருடைய ராசி கடகராசி, ஆயிலை நட்சத்திரமாகும். திரு அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் அவருடைய கன்னி லக்கணத்திற்கு 9ஆம் இடத்தில் தர்ம கர்மாதிபதி யோகம் என்ற ஒரு யோகம் இருக்கிறது. ஒரு சிறப்பான யோகம் அது. இந்த மாதிரியான சிறப்பான யோகத்தில் இருக்கிறவங்க அரசியல்லையோ வேறு ஏதோ அரசாங்கத்திலேயோ உயர்ந்த பதவிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த மாதிரியான யோகத்தில் உள்ளவர் ஒரு உதாரணம் சொல்லணும், திரு எம்ஜி ராமச்சந்திரன் ஐயா அவர்கள். அவரும் கன்னி லக்கணம். அவருக்கு 5ஆம் இடத்தில் சுக்கிரன், புதன், ராகு ஆகிய கிரகங்கள் இருந்தன. அதிலே உங்களுக்கு ராகு திசையில் தமிழகத்தின் முதல்வராக 10 ஆண்டு காலம் இருந்தார்கள். அதே போல் திரு அண்ணாமலை அவர்களின் ஜாதகத்திலும் 9ஆம் இடத்தில் அவருக்கு பாக்கிய ஸ்தானத்தில் தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்குது. அந்த 10ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அதனால் அவருக்கும் தர்ம கர்மாதிபத்திய யோகம் இருக்குது. இந்த ஜாதகம் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பவர்ஃபுல்லான ஜாதகம்னு சொல்லணும். இவருக்கு நவாம்ச கட்டத்தில் பார்த்தீங்கன்னா 6 கிரகங்கள் சுபர் வர்க்கம் ஏறி இருக்கிறது. அதே மாதிரி இந்த தசாம்ச கட்டமும் இவருக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தசாம்ச கட்டத்தை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு 10ஆம் அதிபதியான செவ்வாய் தசாம்ச கட்டத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வலுவாகவே இருக்கிறார். இப்போ சூரிய தசை தான் அவருக்கு நடக்குது. இந்த சூரிய மகாதசையில் அவருக்கு சந்திர புத்தி இப்போ நடந்துகிட்டு இருக்குது. இந்த சந்திர புத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திர புத்தி பார்த்தீங்கன்னா 19 2026 அஞ்சாவது 2026 அஞ்சாவது மாதம் வரைக்கும் இந்த சந்திர புத்தி தான் அவருக்கு நடக்குது. இப்போ இந்த சந்திர புத்தி சூரிய மகாதசையை பொறுத்த வரைக்கும் இவருக்கு ஒரு மத்தியமான பலனை கொடுக்கக்கூடிய வகையில் உள்ளது. இவர் வந்து பிரதமர் ஆவாரா, முதலமைச்சர் ஆவாரா அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய கணிப்புப்படி திரு அண்ணாமலை வளர்ந்து வரும் பயிர், வளரக்கூடிய தலைவர், படிப்படியாக படிப்படியாக வளர்ந்து உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய ஒரு தலைவர்.
அதே மாதிரியே இதாவது வந்து ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு பெரிய ஆலமரம்னு சொல்லணும். இவர் இந்த மாதிரியான ஜாதக அமைப்பு உள்ளவர்களுக்கு வாழ்க்கையின் பிற்பகுதியில் இது ரொம்ப பெரிய யோகமாக இருக்கும். பிற்பகுதியில் மிகப்பெரிய ராஜயோகமாக இருக்கும். விபரீத ராஜயோகம் இருக்கிறது இவருக்கு. அப்போ இன்னைக்குத்த நிலைமையில என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய விபரீத ராஜயோகங்கிற இரண்டாம் இடத்துல இருக்குது. அதில் மாந்தி சேர்ந்துருக்குது. சனி செவ்வாயோட மாந்தி சேர்க்கையும் இருக்கிறது. அந்த மாந்திக்கு திரிகோணத்தில் எப்போதெல்லாம் பாவகிரகங்கள் வருமோ அப்போதெல்லாம் சில சோதனைகள், பிரச்சனைகள், போராட்டங்களை இது கொடுக்கும். மாந்தி, சனி, மாந்தி, செவ்வாய் இந்த கிரகங்கள் சேர்க்கை இருக்குது. இதற்கு ட்ரையாங்கல்ல பாவகிரகங்களான சனி, ராகு, செவ்வாய் ஆகிய கிரகங்கள் வந்ததுன்னா அப்போவெல்லாம் அவருக்கு பலவிதமான சோதனைகளும் குழப்பங்களும், அரசியல் ரீதியான குழப்பம், அரசியல்வாதிகள் அவருடைய சொந்த கட்சியை சேர்ந்தவர்களை எதிர்ப்பு தெரிவிப்பது போன்ற சில நிலைமைகள் இருக்கும். அது இதெல்லாம் அரசியல் இருக்கிறவங்க அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் ஆகணும். அதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. இவர் பேஸ் பண்ணக்கூடிய ஆள் தான். இவர் ஸ்ட்ராங் ஹோல்டாக இருக்கக்கூடியவர். இப்போதைய நடந்துட்டு இருக்கிற இந்த சூரிய மகாதிசைங்கிறது இவருடைய மேலிடத்து செல்வாக்கு கண்டிப்பாக எப்படியே தான் தொடரும். இவர் வந்து தனியாக கட்சி ஆரம்பிப்பார் அப்படிங்கிறத சொல்கிறது தவறானது ஒன்று. அப்படியெல்லாம் ஒன்றும் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இவரை பொறுத்த வரைக்கும் இவருக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுறவங்க இருந்தாலும் இவர் யாருக்கும் நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் இவர்கிட்ட இல்லை. திரு எம்ஜி ராமச்சந்திரன் ஐயா அவர்களுக்கு இருந்தது போல இவருக்கும் எட்டாம் அதிபதி ஆன செவ்வாய் எட்டாம் இடத்தை பார்க்குது, சனி எட்டாம் இடத்தை பார்க்கிறது. இவருக்கும் அவருக்கு ஏற்பட்டது மாதிரியான ஒரு மிராக்கிளான ஒரு சம்பவங்க, அதை ஒரு ஸ்ட்ராட்டஜிட்டியான சம்பவம் நடக்கலாம். அதில் அது இப்போதைக்கு நாளைக்கும் ஒன்றும் இது கிடையாது. இவருக்கு வர 2026 9ஆவது மாதத்துக்கு அப்புறம் அவர் நடக்கக்கூடிய ராகு புத்தியில் ஒரு அரசு பதவி இவருக்கு கிடைக்கும். ராகு புத்தியில் இவருக்கு கண்டிப்பாக ஒரு ஏதான ஒரு அரசு பதவியோ அரசாங்க பொறுப்புகள் இவருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ டிசம்பர் 5ஆம் தேதிக்கு அப்புறம் வர ஜனவரிக்கு அப்புறம் ஏதேனும் கட்சியில் சில பொறுப்புகளை அவர் வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ 2026 வர 2026 ஜனவரிக்கு அப்புறம் ஏதேனும் அரசாங்க பதவி கிடைக்கலினாலும் கட்சி பொறுப்புகள் இவருக்கு கிடைக்கும். மேலிடத்தில் அவர் தொடர்ந்து செல்வாக்கோடவே தான் இருப்பார். அதுக்கு இவர் சூரிய தசை முடிஞ்சு சந்திர தசை வருது. சந்திர தசை முடிஞ்சோடனே செவ்வாய் தசை வருது. அதுக்கப்புறம் ராகு திசை, இப்படி வரிசையாக திசை நடக்குது. இப்போ இவருடைய திசா புத்திகளை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த சூரிய புத்தி, சூரிய மகாதசை என்பது தர்மகர்மாதிபதி இவளோட சேர்ந்து இருக்கிறது. அது ரொம்ப சிறப்பு தான். ஆனால் அதே சமயத்தில் ராகுவோடும் சேர்ந்துருக்குது. அது ஒரு பெரிய மைனஸாக இந்த ஜாதகத்தில் நான் சொல்லணும். அதாவது அந்த திசையினுடைய முழு பலனை இந்த ராகு அதை கெடுத்துடுறார். முழுமையான பலனை அனுபவிக்காம அவர் தடுக்கிறார். அதனால் இவர் கூட இருக்கிறவங்களோ அல்லது எதிர்ப்பாக இருக்கிறவங்களோ சில இவருக்கு உயர்ந்த பொறுப்புகளை கிடைக்கிறது கொஞ்சம் தடங்கல் பண்ணி குழப்பம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பட் இதையும் தாண்டி அவருக்கு வந்து சில 2026 9ஆம் மாதத்துக்கு அப்புறம் இவருக்கு சில அரசு பதவிகள், மந்திரி பதவிகள், இது மாதிரியான பதவிகள் கிடைக்கலாம். இவருக்கு இந்த கட்சி சம்மந்தப்பட்ட போஸ்டிங்களும் இப்போ ஜனவரிக்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதுக்கப்புறம் 2032க்கு அப்புறம் சந்திர தசை 10 வருஷம் நடக்குது. அந்த 10 வருஷத்துலேயும் நல்லா, அதுவும் நல்லா யோகா திசை தான், ரொம்ப நல்லா டாப் லெவலுக்கு போக வேண்டிய திசை தான், லாபாதிபதியினுடைய திசை. ஆனால் அதே சமயத்தில் அதை போய் சனி பார்க்கிறார். அப்போ அந்த யோகத்தினுடைய முழு பலனை அவர் வந்து மட்டுப்படுத்துகிறார். அதுக்கப்புறம் செவ்வாய் திசை, அவர் விபரீத ராஜயோகத்தில் இருந்தாலும் சனி சேந்தன் மூலம் முழுமையான ராஜயோகத்தை வழங்க அவர் தவறும் தவறுகிறார். அதற்கப்புறம் வழி பார்த்தீங்கன்னா ராகு திசை வருது. ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தா இவருடைய ஜாதகப்படி அமைப்புகளை எல்லாம் முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும்போது, இவருடைய தசாம்ச கட்டத்தையும் முழுமையாக நாம் ஆராய்ஞ்சு பார்க்கும்போது இவருக்கு பிற்பகுதி வாழ்க்கை ரொம்ப சிறப்பான அரசியல் எதிர்காலம் உண்டு. இன்றைக்கும் பிற்பகுதியில் இவர் வந்து ரொம்ப சிறப்பான அரசியல் எதிர்காலத்தை அடைவார். அவருக்கு அரசியல் கிட்டத்தட்ட 50-55 வயதுக்கு அப்புறம் நல்ல எதிர்காலம் இவருக்கு இருக்கிறது. இவர் வந்து வளர்ச்சி அடைந்து வரக்கூடிய தென்னிந்தியாவில் மட்டும் இல்லாமல் அகில இந்திய அளவிலும் வளர்ச்சி அடையக்கூடிய தலைவராக இருக்கிறார். எத்தனையோ அரசியல் தலைவர்கள் வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன லெவலில் பெருசாக வளர்ந்து இன்னைக்கு அகில இந்திய தலைவர்களாக இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு அகில இந்திய தலைவராக இவர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி இவர் தமிழ்நாட்டில் எப்போவுமே பேசக்கூடிய ஒரு சக்தியாக இருப்பார். ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இன்னொரு அல்லது ஆட்சியை விட்டு ஒரு கட்சி போனாலும் அதுக்கு இவர் காரணமாக இருப்பார். இவருடைய தனிப்பட்ட வாழ்க்கைங்கிறதும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவருடைய தொழில் ஸ்தானம் நல்லாவே இருக்குது. இவருடைய தசாம்ச கட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன லக்னமாக இருக்குது. இவருடைய தசாம்சத்தில் இருக்கக்கூடிய சனிக்கு பத்தாம் அதிபதியான குரு ராகுவோட சேர்ந்துருக்குது ஒரு பெரிய வீக்னஸ்ன்னு சொல்லலாம். ஆனால் அதே சமயத்தில் இவருடைய தசாம்ச கட்டத்தில் சூரியனுக்கு 10ஆம் அதிபதி செவ்வாய் தன்னுடைய இடத்துல ஆட்சி பெற்று சிறப்பாகவே இருக்கிறார். அந்த செவ்வாய் தசையும் இவருடைய வாழ்க்கையில் வரத்தான் போகுது. அதுபோக இவருக்கு தசாம்ச கட்டத்தில் சந்திரனுக்கு 10 குடை கிரகம் திரிகோணத்தில் இருக்குது. சந்திரனுக்கு 10லையும் சுக்கிரன் இருக்கிறார். அந்த சந்திர தசையும் இவர் வாழ்க்கையில் வரத்தான் போகுது. ஸோ இவருடைய ப்ரொஃபஷனல் லைஃப்பும் தனிப்பட்ட வாழ்க்கையும் சரி, இவருடைய அரசியல் வாழ்க்கையும் கண்டினியூவாக இவர் நல்லாவாக இருக்க போகிறார். இவர் வந்து பிற்காலத்தில் யோகத்தை அனுபவிக்கக்கூடிய தலைவர், வளரக்கூடிய இளம் தலைவர். இவர் வளர்ச்சிங்கிற தமிழ்நாட்டு மக்களுக்கும் இவருடைய கட்சிக்கும் மிகப்பெரிய ஒரு ஆறுதலாகவும் ஆதரவாகவும் சிறப்பாகவும் இருக்கும். எனவே இவர் பிற்காலத்தில் நல்ல வளர்ச்சி அடைந்து முன்னேற்றமடைய நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இவருக்கு 2026 9ஆவது மாதத்துக்கு அப்புறம் இவருக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். மிக்க நன்றி.